மாமா.
என்னாச்சு?
தூசி மாமா.
காலில் விழுங்க.
16 பெற்று பெருவாழ்வு வாழ்க.
ஆ, அடடடடடடா.
பொன்னரசி இப்படி வா. ஏன் மாப்பிள்ள காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா மாமா என்ன பண்ணுவாங்க? செயினா கழட்டி போடுவாங்களா? போடு, செயினா கழட்டி போட்டா தானே ஜமீனுக்கே மரியாதை.
போடுறேன் போடுறேன், இந்தா.
நல்ல விளையாட்டு, நல்ல விளையாட்டு. சரி, வெளியில ஒரு குட்டியான வாங்கிட்டு வந்திருக்கேன், போய் பாருங்க, விளையாடுங்க, ஓடுங்க ஓடுங்க.
இரு பாப்பா, அந்த செயினை கொடுத்துட்டு போ.
ஏமா
அவன் விளையாட்டுக்கு போட்டாங்க, இதை போய் கொடுக்க முடியுமா?
விளையாட்டுக்கு கொடுத்ததா இருந்தாலும் கொடுத்தது கொடுத்ததாவே இருக்கட்டும். ஜமீன் பழக்கம் இவன் ரத்தத்துலயும் இருக்கும்ல.
சிஸ்டர் இங்க வா. உன் பையனை கவனிச்சியா? சிஸ்டர், உன் புருஷனோட பாட்டை முப்பாட்டம் காலத்துல இந்த ஜமீனோட சொத்து எவ்வளவு சொல்லு பார்க்கலாம்? 10 லட்சம் ஏக்கர். 10 லட்சத்துக்கு எத்தனை சைபர் தெரியுமா உனக்கு? 6 சைபர் சிஸ்டர். அடுத்தடுத்து வந்து வாரிசுங்கெல்லாம் ஒரு ஒரு சைபரா காலி பண்ணிட்டாங்க சிஸ்டர். நினைச்சா மனசெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்கு. மிச்சம் இருக்க சைபரையாவது உன் புள்ள அழிக்காம காப்பாத்தணும்.
அதானே எனக்கும் ரொம்ப குழப்பமா இருக்கு.
குழம்பாத, தெளிவா இரு. அப்பனோட புள்ள இருந்தா தானே அப்பனோட புத்தி புள்ளைக்கு வரும். ரெண்டு பேரையும் பிரிச்சுரு.
என்னன்னு சொல்ற?
இப்பெல்லாம் நிறைய போர்டிங் ஸ்கூல் வந்துருச்சு சிஸ்டர். அந்த மாதிரி ஸ்கூல்ல உன் பையனை படிக்க வச்சினா அவனுக்கு பணத்தோட அருமை தெரியும், எஜுகேஷன் ஸ்டேட்டஸ் கூட பெரிய லெவல்ல வளரும் சிஸ்டர். உன் புருஷன் என்னதான் சொத்தை வாரி இறைச்சாலும் கடைசி காலத்துல உன் புள்ள வந்து உங்களை காப்பாத்துவான்.
இவ்வளவு சொத்து இருக்கும்போது ரகுநாத பூபதி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் என்ன? யார் கொடுத்த யோசனை இது? அந்த மலேசியாக்காரனா? ராஸ்கல். 10 வருஷத்துக்கு முன்னால ஜமீன் நகை திருடிட்டு மலேசியாவுக்கு ஓடினவன். அது கரைஞ்சு போன உடனே திரும்பி மெட்ராஸ்க்கு வந்து என்ன பண்றான் ஏது பண்றான்னு தெரியல. அவன் வீட்டில் தங்கி படிச்சா நம்ம பையனுக்கு படிப்பு வராது, திருட்டு புத்தி தான் வரும்.
அவர் வீட்டுல தங்கி படிக்க வேண்டாங்க, ஒரு நல்ல ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கலாமே.
பூங்கோதை, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை. அவன் இல்லாம இவ்வளோ பெரிய வீடு விரிச்சோடி போயிடுமே பூங்கோதை. அவனை பிரிஞ்சு நம்மளால இருக்க முடியும்னு நினைக்கிறியா?
எனக்கு மட்டும் அவனை பிரிஞ்சிருக்க ஆசையா? அவன் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா அவனை நம்ம பிரிஞ்சுதாங்க ஆகணும்.
சரி சரி.